ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த விழாவினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி ட்ரைனிங் சென்டர் அவர்களுக்கும் வின்னர் ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே குழுமியிருக்கும் தலைமையிற்கும் மற்றும் வரவேற்பை நடத்த இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது மர வளர்ப்பு திட்டமாக இருக்கிறது. இறைவன் உலகத்தை படைக்கும்போது மூன்று விஷயங்களை படைத்துத்தான் நம்மளை உலகத்தை படைத்தான். ஒன்று நீர், நிலம், மரக்காடுகள். இதை கொண்டு ஒவ்வொன்றையும் எந்தவித காரணமின்றி எதையும் படைக்கவில்லை. அல்லாஹ் ஃபாரஸ்டை மர வளர்ப்பு திட்டத்தை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய பாதிப்பு மிகவும் சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிறது. இதை ஊக்குவிக்குமாக இந்த மர வளர்ப்பு திட்டத்தை நம்ம கண்காணிக்க வளர்த்து கொண்டே இருக்கிறோம். கடல் ஆராய்ச்சி என்ற பெயரில் அழித்து கொண்டே இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். மரங்க பாறைகளை உடைத்து கொண்டு அதனுடைய உலகத்தை அழிவுக்கு நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மர வளர்ப்பு திட்டத்தை ஏற்று நடக்கும் இந்த அதாவி அரபிக் கல்வி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துறை வழங்கிய அண்ணன் முகமது சயீத் ஹனபி அண்ணன் அவர்களுக்கு செந்தில் அவர்கள் சாலை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். மஸ்ஜித் இலாஹி பள்ளியாசனுடைய துணை செயலாளர் முகமது சலீம் அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை.